கறையற்ற காருண்யம் அன்னை மரியாள். டிசம்பர் எட்டு அன்னை மரியாள் அன்னாளின் உதரத்தில் அமலமாய் உற்பவித்த அருள் பெரும் திருநாள். உங்களை பெற்ற தாயை நீங்கள் நேசிக்கிறீர்கள் இல்லையா? ஒருவேளை உங்கள் தாயை நீங்களே உருவாக்கலாம் என உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டால் எவ்வளவு அழகாக உங்கள் தாயை உருவாக்க முடியுமோ அவ்வளவு அழகாக உருவாக்குவீர்கள். நம் ஆண்டவர் இயேசுவுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. எனவேதான் இறைவனின் உன்னத தலைசிறந்த படைப்பாக அன்னை மரியாள் உற்பவமானார். ஓர் இமைப்பொழுதும் பாவத்திற்கு அடிமையாக இல்லாததால் சாத்தானின் தலையாய எதிரியாக அன்னை மரியாள் இருக்கிறார். நம் ஆண்டவர் இவ்வுலகில் நடமாடிய புதுமைகள் புரிந்த தேசத்தை புனித தேசம், ஹோலி லேண்ட் என நாம் அழைக்கின்றோம். அப்படி என்றால் நம் ஆண்டவர் உயிர் கொண்ட ஒன்பது மாதங்கள் தங்கியிருந்த அன்னை மரியாளின் திருவுடல் எவ்வளவு புனிதமானதாக இருக்கும். இந்த பேருண்மையை நாம் இன்று திருவிழாவாக கொண்டாடுகின்றோம். உன்னத கொடையான இந்த தாய்க்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இவர் நம் தாய் என்பதில் பெருமை கொள்வோம். தூய அமல உற்பவ அன்னையே, எங்களுக்காக இறைவனை மன்றாடும். ஆமென்.